ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தீபாவளி அன்று வந்து நாம் வந்து எப்போ எந்த நேரத்தில் வந்து கங்கா ஸ்நானம் பண்ணணும், சரியான முறைப்படி பண்ணணுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்று வந்து நம்ம வந்து மற்றவர்களுக்கு வந்து என்ன தானம் கொடுக்கலாம், என்ன தானம் செய்வதால் நமக்கு வந்து என்ன பலன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தீபாவளி அன்று வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக விளக்கு ஏற்றணுமான்னு சொல்லி பார்க்க போகிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா லட்சுமி குபேர பூஜையை வந்து எவ்வாறு செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வந்து வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்போ தான் நீங்கள் வந்து வீடியோஸை பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்று வந்து லக்ஷ்மி குபேர பூஜையை வந்து எவ்வாறு செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னக்குட்டி வந்து தீபாவளி அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து முதல்ல வந்து என்னதுங்க ஞாபகம் வரும்? புத்தாடை அணிவது ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிப்புகள் சாப்பிடலாம். எல்லார் வீட்லேயுமே வந்து கண்டிப்பாக பலகாரங்கள் செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு வந்து எல்லார் வீட்லேயும் வந்து அசைவ உணவு வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பட்டாசு வெடிப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே எல்லாருக்குமே பிடித்தமான ஒன்று. இதுதாங்க நமக்கு வந்து தீபாவளினாலே இதுதான் வந்து எல்லாருக்குமே தெரியும். இதையும் தவிர நம்ம வந்து வீட்டில் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது வந்து ரொம்பவே நல்லதுங்க. இந்த வட மாநிலத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை வந்து ரொம்பவே கிராண்டாக செய்வாங்க. இது வந்து ஒரு விசேஷம் மாதிரி ரொம்ப பக்கத்து வீட்டில் எல்லா சொந்த பந்தங்கள் எல்லாத்தையுமே கூட்டு வந்து ரொம்பவே கிராண்டாக விசேஷங்கள் செய்வாங்க. பல வகையான பலகாரங்கள் செய்து வந்து அவர்கள் வந்து இந்த தீபாவளி அன்று வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்து வந்து வழிபாடு செய்வார்கள். இவ்வாறாக நாம் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதால் வந்து எதுக்குமே பஞ்சம் வராதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வ செழிப்போடு இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்யுங்கள். அதை எப்படி செய்யணும், எப்போ செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும்னு சொல்லிட்டு நான் வந்து இதுக்கு முந்தைய பதிவில் வந்து அதுக்குன்னு ஒரு வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்று வந்து கங்கா ஸ்நானம் செய்யும் முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். வருடத்தில் ஒரு நாள் தான் இந்த தீபாவளி வருகிறது. அந்த நாள் தான் எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கு வந்து உகந்த நாளாக கருதப்படுகிறது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து வாரத்தில் வந்து ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இருக்குது. அதுவே ரொம்ப நல்ல பழக்கம் தான். இருந்தாலும் வந்து இந்த தீபாவளி அன்னைக்கு வந்து கண்டிப்பாக வந்து எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும்.
இப்படி வந்து நம்ம வந்து எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் வந்து செல்வ செழிப்பாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், தீபாவளி அன்னைக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சுடு தண்ணீரில் தான் நம்ம வந்து குளிக்க வேண்டும். நம்ம வந்து தேய்க்கிற எண்ணெயில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து சுடு தண்ணீரில் வந்து கங்கா தேவி வாசம் செய்வதாக ஐதீகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபாவளி அன்னைக்கு வந்து நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் குளிப்போம் குளிக்கணும். அதுக்கு பேர் தான் கங்கா ஸ்நானம் என்று வந்து சொல்வார்கள். இந்த கங்கா ஸ்நானம் செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கு வந்து காலை, அதாவது வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நாலு மணிலேருந்து அஞ்சரைக்குள்ளே வந்து நம்ம வந்து குளிக்க வேண்டும். இதை தான் வந்து கங்கா ஸ்நானம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம வந்து கங்கா ஸ்நானம் செய்யும்போது வந்து தலைக்கு வந்து அரப்பு வைத்து எண்ணெய் தேய்த்து தான் நம்ம வந்து கண்டிப்பாக குளிக்க வேண்டும். கண்டிப்பாக மறந்துடாதீங்க. கண்டிப்பாக வந்து சுடு தண்ணீரில் தான் நீங்கள் வந்து குளிக்க வேண்டும். கங்கா ஸ்நானம் செய்து முடித்த பின்பு வந்து பூஜை அறைக்கு செஞ்சு வந்து இறைவனை வந்து வழிபட்டுட்டு வந்து நீங்கள் வந்து புத்தாடை அணியலாம். அதுக்கப்புறம் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பெரியவங்க கையில் வந்து புத்தாடை வாங்குவாங்க. அப்படி வாங்குறவங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நாளுக்கு, அதாவது தீபாவளி இன்னைக்குன்னா அதுக்கு முந்தைய நாளே வந்து நீங்கள் வந்து பூஜை அறையில் வந்து உங்களுடைய புத்தாடைகள்லாம் வச்சிருங்க. கங்கா ஸ்நானம் செய்து விட்டு வந்து புத்தாடை எடுத்து அணிவதற்கு ரொம்பவே ந வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க வந்து பெரியவங்க கையால் வந்து புத்தாடை வாங்கி வந்து அணிவாங்க. அதுவே ரொம்பவே நல்லது தான். பூஜை அறையில் வந்து புது ஆடைகளை வைத்து வழிபாடு செய்யும்போது வந்து சட்டையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சந்தனம் இல்லைன்னா மஞ்சளில் கொஞ்சம் தொட்டு வைப்பாங்க. இது வந்து பழைய கால வழக்கு. இப்போவும் ஒரு சிலவங்க பண்ணிட்டு தான் வாராங்க. சிலவங்க பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இன்னும் வந்து ஒரு சில வீட்டில் வந்து இது வந்து பழக்கத்தில் தான் இருக்குது. ரொம்பவே நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பெரியவங்கள்ட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கலாம், ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து வயசானவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து காசு கொடுப்பாங்க தீபாவளிக்கு. நானும் அப்படி வாங்கியிருக்கேன், நீங்களும் கண்டிப்பாக அப்படி வாங்கியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இப்படி தாங்க கங்கா ஸ்நானம் செய்யணும். இந்த முறைப்படி வந்து நீங்களும் செய்து பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு வந்து கண்டிப்பாக வந்து விளக்கேற்றணுமான்னு கேட்குறாங்க ஒரு சில பேர். ஆமாங்க, கண்டிப்பாக வந்து விளக்கேற்றணுங்க. தீபாவளி நாளே வந்து தீபம் ஏற்றுறது வந்து ரொம்பவே நல்லது. அதனால் வந்து முடிஞ்ச அளவு வந்து கண்டிப்பாக வந்து தீபம் எல்லாருமே ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஓமுங்கிற அந்த வடிவத்தை போட்டு அதுக்கு மேலே வந்து சிட்டி விளக்கால் வந்து நீங்கள் தீபம் ஏற்றுங்கள், ரொம்பவே சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசல் நிலைவாசலில் கண்டிப்பாக ரெண்டு சிட்டி விளக்கில் தீபம் வச்சிடுங்க, அது வந்து ரொம்பவே நல்லது. அப்படி வந்து வைக்கலாம் முடியலன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு பதினோரு சிட்டி விளக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு ஒரு ஏழு சிட்டி விளக்காவது வந்து நீங்கள் வந்து ஏற்றுறதுக்கு பாருங்கள். ஏன்னா வந்து தீபாவளி அன்று வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருளை நீக்கி வந்து வெளிச்சத்தை நமக்கு தரோன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம வந்து வீடு முழுக்க வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் வந்து நம்ம வந்து செல்வ செழிப்போடு நீண்ட காலம் வந்து நம்ம வாழலாம். அதனால் வந்து முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வந்து வழிபாடு செய்வதற்கு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்று வந்து நம்ம வந்து என்ன வந்து தானம் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கஷ்டப்பட்டவங்கெல்லாம் இருப்பாங்களாங்க, அவங்களுக்கு வந்து புத்தாடை வந்து நம்ம வாங்கி கொடுக்கலாம், ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வந்து தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது தான் பார்த்தீங்களா. அதனால் வந்து புத்தாடை வாங்கி கொடுக்கலாம், ஏன்னா அது வந்து ரொம்பவே நல்லது. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹோமுக்கு போய் வந்து எல்லா ஹோமில் இருக்க எல்லாவங்களுக்கும் வந்து புத்தாடை வாங்கி கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து அப்படிலாம் வாங்கி கொடுக்க முடியலனாலும் நீங்கள் ஒரு சில பேருக்காவது வந்து நீங்கள் வந்து புத்தாடை வாங்கி கொடுங்க, ரொம்பவே நல்லது. அன்னைக்கு வந்து நீங்கள் அன்ன தர்மமும் பண்ணலாம், ரொம்பவே நல்லது. அதனால் வந்து முடிச்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து புத்தாடை வந்து வாங்கி கொடுக்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த பதிவு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த பதிவில் வந்து கங்கா ஸ்நானம் செய்கிறதுலேருந்து லட்சுமி குபேர பூஜை, அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பொருட்கள்லாம் தானம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், தீபாவளி அன்று வந்து பட்டாசு வெடிக்கும்போது குழந்தைகள் கையில் கொடுத்து வெடிக்கும்போது வந்து ரொம்ப கவனமாகவே பார்த்துக்கோங்க. எல்லாரும் வந்து ரொம்ப சேஃபாக தீபாவளி கொண்டாடுங்கள். அனைவருக்கும் Thilaksmani யூடியூப் சேனல் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.